சிறுத்தைகளுக்கும் இடையில ஏதாவது ஒரு இடைவெளி ஏற்படுத்த முடியுமா? ஏன்னா ப்ரொவோக் பண்ணும்போது இப்போ திமுகவை சார்ந்த சமூக ஊடக தளங்களில் பணியாற்றக்கூடிய தோழர்கள் வந்து இதை கடுமையாக விமர்சிப்பாங்க. விமர்சித்தாக்கா விசிகாட்டிருந்து ஒரு ரியாக்ஷன் வரும். இப்போ அதன் மூலமாக வந்து ஒரு விரிசலை ஏற்படுத்த முடியுமா அப்படின்னு சிலர் முயற்சிக்கிறாங்க. நான் யூகம் பண்ணுறேன். ஏன்னா இது ரொம்ப போகிற போக்கில் சிம்பிளாக இதை இந்த மாதிரி தலைவர்கள்லாம் நீங்கள் வைங்க, ஒன்றும் இது இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போனோம். அவங்க வச்சுட்டாங்க. உடனே அங்கே வந்து அவரை அறிமுகப்படுத்துகிறோம், என்னவோ அவரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கடுமையான விமர்சனங்களை வைக்கிறாங்க. அதில் நம்முடைய நலன்களில் அக்கறை உள்ளவர்கள் நம்மக்கிட்ட நேரடியாக பேசுகிறாங்க. அவங்கள்ட்ட நாம் உரிய விளக்கத்தை கொடுத்துருக்குறோம். ஆனால் நம்ம வளரவே கூடாது, நம்ம அழியணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் பொங்கி எழறாங்க. அதனால் இதை வந்து அப்படி நீங்கள் பொருத்தி பார்க்க வேண்டாம். பேன் இண்டியா பாலிடிக்ஸுங்கிறது என்டையர்லி டிஃப்ரெண்ட். இதை வச்சு தான் நாம் வந்து அகில இந்திய அளவில் அரசியலை விரிவுபடுத்தணுங்கிறது இல்லை. இடைவெளி ஏற்படுத்த முடியுமா? ஏன்னா ப்ரொவோக் பண்ணும்போது இப்போ திமுகவை சார்ந்த சமூக ஊடக தளங்களில் பணியாற்றக்கூடிய தோழர்கள் வந்து இதை கடுமையாக விமர்சிப்பாங்க. விமர்சித்தாக்கா விசிகாட்டிருந்து ஒரு ரியாக்ஷன் வரும். இப்போ அதன் மூலமாக வந்து ஒரு விரிசலை ஏற்படுத்த முடியுமா அப்படின்னு சிலர் முயற்சிக்கிறாங்க. நான் யூகம் பண்ணுறேன். ஏன்னா இது ரொம்ப போகிற போக்கில் சிம்பிளாக இதை இந்த மாதிரி தலைவர்கள்லாம் நீங்கள் வைங்க, ஒன்றும் இது இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போனோம். அவங்க வச்சுட்டாங்க. உடனே அங்கே வந்து அவரை அறிமுகப்படுத்துகிறோம், என்னவோ அவரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கடுமையான விமர்சனங்களை வைக்கிறாங்க. அதில் நம்முடைய நலன்களில் அக்கறை உள்ளவர்கள் நம்மக்கிட்ட நேரடியாக பேசுகிறாங்க. அவங்கள்ட்ட நாம் உரிய விளக்கத்தை கொடுத்துருக்குறோம். ஆனால் நம்ம வளரவே கூடாது, நம்ம அழியணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் பொங்கி எழறாங்க. அதனால் இதை வந்து அப்படி நீங்கள் பொருத்தி பார்க்க வேண்டாம். பேன் இண்டியா பாலிடிக்ஸுங்கிறது என்டையர்லி டிஃப்ரெண்ட். இதை வச்சு தான் நாம் வந்து அகில இந்திய அளவில் அரசியலை விரிவுபடுத்தணுங்கிறது இல்லை.
ராஜாஜியை கொள்கை தலைவராக ஏற்கவில்லை என்று விசிக தலைவர் திருமாவளவன் News7 தமிழின் வியூகம் நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறார். மது ஒழிப்பு மாநாடு, தற்போதைய அரசியல் சூழ்நிலை, திமுக கூட்டணி தொடர்பான விசிகாவை மையம் கொண்டுள்ள பல்வேறு கேள்விகளுக்கு News7 Tamil செய்தி ஆசிரியர் சுகிதா சாரங்கராஜ் எழுப்பிய கேள்விகளுக்கு விசிக தரப்பிலிருந்து விளக்கம் அளித்திருக்கிறார் விசிக தலைவர் திருமாவளவன். இதன் முழு நிகழ்ச்சியை, வியூகம் நிகழ்ச்சியை நாளை இரவு 9 மணிக்கு News7 தமிழில் காணத் தவறாதீர்கள்.
Amazon Great Indian Festival. Get blockbuster deals on top fashion and beauty brands and 10% extra cashback. Amazon.